Hi friends, welcome back to Moms Makes. Today புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் தான் நமக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறது. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாட்டு புடலங்காய் ஒன்று எடுத்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அப்படியே அதில் சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கிளறி விட்டுறலாம். புடலங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டதும் புடலங்காய் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணீர் மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இப்போ புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. அதில் தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ இந்த டைமில் நம்ம 1 கப் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். புடலங்காய் பொரியல் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.